FJ காட்டுடா இனி உன்னோட திமிர அப்படிங்கிற அளவுக்கு FJ திமிரை அடக்கிறதுக்காகவே Bigg Boss வீட்டுக்குள்ள ஆதிரை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுதான் இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்குது. அந்த promo ல என்ன காட்டுறாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது Bigg Boss வீட்டுக்கு வெளியே அடமழை பெஞ்சுக்கிட்டு இருக்குது. அந்த நேரம் வந்து ஆதிரை மாசம் உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆதிரையை பார்த்த உடனேயே வியானாவா இருக்கட்டும் எஃப்ஜேயா இருக்கட்டும் செத்துட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஐயோ நம்ம போன வாரம் தான் புதுசா ஒரு கண்டென்ட் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இந்தா வந்துட்டா எஃப்ஜேயோட முன்னாள் காதலி அப்படிங்கிற மாதிரி viyana மிரண்டு போய் நிக்கிறா. FJ பொறுக்கிய பொறுத்தவள அவ தான் என் பின்னால சுத்துறா அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய உளறி வச்சிருக்கோம். அவ எல்லாத்தையும் பார்த்துட்டு உள்ள வந்திருக்கா, இனி என்ன பண்ண போறாளோ அப்படிங்கிற மாதிரி FJ ஒரு சைடு அரண்டு போய் நிக்கிறான். அதுக்கப்புறமா எல்லாருமே ஆதிரையை வரவேற்கிறாங்க. அந்த இடத்துல பாரு வந்து நைஸ் கேம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஆதிரை உள்ள வந்ததுனால இனி ஆட்டம் மாறும் அப்படிங்கிறது பாருவுக்கு நல்லாவே தெரியும். ஆமாங்க, இந்த FJ பொறுக்கிய பொறுத்தவரை ஆதிரை கிட்ட எவ்வளவு கேவலமா சுத்தி முத்தம் கொடுத்தான், கட்டி பிடிச்சான், எல்லாம் பண்ணான். அதே நேரத்துல ஆதிரை வெளியே போற வாரங்கள்ல நான் அவகிட்ட காதல் கண்டனே பண்ணல, ஆதிரை தான் என் பின்னாடியே சுத்தி வந்துகிட்டு இருந்தா, நான் அவளை கண்டுக்க கூட கிடையாது, அவ தான் என் மேல பைத்தியமா இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து ஆதிரை மேல பழிய போட்டிருந்தான். அதே நேரத்துல வெளியே போன ஆதிரையை பொறுத்தவரை எப்பா உங்களை பொறுத்தவரை 24/7 ஒரு கேமராவை தான் நீங்க பாக்குறீங்க. Bigg Boss வீட்டுக்குள்ள நிறைய கேமரா இருக்குது, பல இடங்கள்ல நடக்கிறத உங்களுக்கு காட்டல, FJ தான் என் பின்னாடியே சுத்தினானே தவிர நான் அவன் பின்னாடி சுத்தல அப்படிங்கிற மாதிரி அவங்க விளக்கம்லாம் கொடுத்திருந்தாங்க. எது உண்மை எது பொய் அப்படிங்கிறது ஆதிரையோட ரீஎன்ட்ரிக்கு அப்புறமா தெரிய வந்துடும் அப்படின்னே சொல்லலாம். ஆமா தானங்க, ரெண்டு பேரும் உள்ளதான் இருக்கிறாங்க. யாரு சொல்றது உண்மை யாரு சொல்றது பொய் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தவரை கடல்ல முங்குற கப்பல் மாதிரி தான் நின்னுகிட்டு இருக்குது. இந்த நேரத்துல எக்ஸ்ட்ரா லக்கேஜா ஆதிரை எதுக்காக உள்ள விட்டானுங்க அப்படிங்கிறது தெரியல. என்னதான் இருந்தாலும் ஆதிரையோட என்ட்ரி Bigg Boss வீட்டுக்குள்ள பல குழப்பங்களை கொண்டு வரும். Bigg Boss வீட்டுக்குள்ள எப்படி அடமழை வெளுத்து வாங்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை ஆதிரை உள்ள வந்த உடனே FJ viyana இவங்க ரெண்டு பேர் மூஞ்ச நீங்க பாத்தீங்களா? அதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.